எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
மோடி வீடு கட்டி தரோம்னு சொல்லி வந்து போட்டோவெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லா ஜாமானும் கேட்டாங்க, கொடுத்தேன். ஆதார் அட்டை எல்லாம் கொடுத்து எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் சொல்லிவிட்டாங்க, உனக்கு உன் பேரில் பணம் வரல அப்படின்னு. அங்கே போய் கணக்கு பார்த்தோம்னா என் பேரில் பணம் எடுத்திருக்காங்க, யாருன்னு தெரியலை. நான் எது கேட்டு கேட்டு பார்த்துட்டு நான் இப்போ மழையில் நனைஞ்சுக்கிட்டு படுதா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
என் பேர் நாகராஜன், பழனிக்காட்டு பஞ்சாயத்து நடிகாட்டில் இருக்கிறேன். அப்பா பேர் மாணிக்கம். எனக்கு மோடு வீடு கட்டி தரதாக சொன்னாங்க. மோடு வீடும் கட்டி கொடுக்கவில்லை. நான் போய் கேட்டது கட்டியாச்சு அப்படின்னு சொன்னாங்க. என் பேரில் பணம் யாரோ எடுத்துட்டாங்க. ஆனால் யாருன்னு தெரியாது எனக்கு. அது அரசு தான் முழு எடுத்து ஏதாச்சும் பண்ணி தரணும் எனக்கு. என் வீடு இந்த ஒழுகுது, படுதா வாங்கியாந்து கட்டி வச்சிருக்கேன். குழிவாரை பார்த்து தான் பிழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி உங்க
எனக்கு தெரியாமல் யார் எடுத்தாங்க யார் போனாங்கன்னு தெரியலை. என்ன சூழ்ச்சி நடக்குன்னு தெரியல கவர்மெண்ட்டில்.
ஜிந்தாபாத். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊபி ஷாஹி மசூதியிலே வன்முறையை கட்டவிழ்த்த அண்ணல் காந்தியும் அம்பேத்கரும் கண்ணியமிக்க காயிதே மில்லத்தும், கண்ணியமிக்க காயிதே மில்லத்தும் வாழ்ந்த இந்த தேசத்திலே RSS பாசிசமும் வீழும் நாள் தூரமில்லை. RSS BJP, RSS BJP அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். பணியாது, பணியாது.
நான் மணவாசி கிராமம் கோரக்குத்திங்கிற வில்லேஜ்லேருந்து வந்திருக்கேன். கலெக்டரேட்டுக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன். எங்கள் பையனுக்கு ஒரு 3.25 ஏக்கர் நிலம் வாங்கினோங்க. பக்கத்தில் எதிர்த்தாப்புல போலீஸ்கார நிலம் வருது எங்களுக்கு ஆப்போசிட்டில். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மீட்டர் அளவுக்கு நெட்டுக்கும் எங்கள் இடம் போகுது, கிட்டத்தட்ட ஒரு 2-3 சென்ட் அளவுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் சர்வே பண்ணி அளந்து கொடுத்துட்டு போனால் கல்லை நட்டால் பிடுங்கி போட்டுறாங்க. பிடுங்கி போடுறத கூட பரவாயில்ல, எங்களை ரொம்ப விரட்டி விரட்டி பயன்படுத்துகிறாங்க. அதாவது அவங்க வேறு கீழ் ஜாதினால ரொம்ப எங்களை வேறு மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு. எங்கள் யாராவது அளக்க வந்தால் அவங்கள கூட வீட்லேயே போய் விரட்டுறாங்களாம். பெரிய கவலையாக இருக்குது. இதுக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எஸ்பிகிட்ட சொல்லி உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. எடுக்குவாருன்னு நம்புகிறோம். என்ன பண்ணுன்னு தெரியல. ஒரே கவலையில் இருக்கோம் நாங்கள் குடும்பமே. இதனால கவலையில் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கணும்னு வச்சுங்களேன். இங்கே
அவர் தடுக்கிறதுக்கு என்ன காரணம்னா?
காரணம் இடம் போதேன்னு தான். அவர் இதுக்கு சர்வேரும் உங்களுக்கு அளந்து காட்டிடுறோம், உங்கள் இடம் 1.75 இருந்தால் சரிதானே அப்படிங்கிறாரு. நீங்கள் நான் விடமாட்டேன், நான் பணம் கட்டியிருக்கேன் அளக்கிறேன்னு தள்ளி போட்டு ஒரு 2 வருஷமாக.
இதுவரை எத்தனை தடவை அளந்துருக்கீங்க?
நான் அவங்க மட்டுமே 4 டைம் அளந்துட்டேன். அவங்க விட்ட ஃபஸ்ட்டு அவங்க தான் அளந்தாங்க, நான் கூட அளக்கல. 5 டைம் அளந்தாச்சு.
5 தடவை உங்களுக்கு நிரந்தரமாக தீர்வு எதுவும் கிடைக்கல.
தீர்வு கிடையாது.
அது எந்த சார் வேலை பார்க்குறாருண்ணா?
அது குளுத்தலேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு சரியாக தெரியல, குளத்துல தான் இருக்கும்.
அவர் பேர் என்ன?
கோபால். போலீஸ்னால அந்த போலீஸுங்கிற பவரை வச்சுக்கிட்டு எனக்கு அதனால தான் போலீஸ்லேயும் வாங்க மாட்டேங்கிறாங்களான்னு கூட கவலையாக இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்து 3-4 டைம் கொடுத்து இப்போ 22ஆந்தேதி நைட்டு கூட கொடுத்துருக்கேன்.
இதுவரை நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா அந்த சம்மந்தமாக?
இப்போ கலெக்டரேட்டில் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நான் இப்போ 2 வருஷமாக ஒவ்வொரு ப்ராஜெக்ட் நாள் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். இப்போ எலெக்ஷன் வந்ததுனால அதில் கொஞ்ச நாள் தள்ளி போயிடுச்சு. இப்போ போன மாதம் அளந்து இதாச்சு. இப்போ இந்த மாதம் அளந்து போலீஸ் வச்சு அளங்கன்னு சொன்னாங்க. போலீஸ் வரல, நான் தாசில்தார் சொன்னால் தான் வருவேன். நாங்கள் சர்வேர் அளந்தெல்லாம் கொடுத்தாரு. கல் நட்டோம் கட்டிட்டு நைட்டு பிடிங்கிட்டாங்களா. சாயந்தரம் நேரத்துக்கு நைட்டு போய் நான் பார்த்தா பிடிங்கிறது.
கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. தமிழ்நாட்டுக்கு வர்ற எல்லாருமே, இந்தியாவுக்கு வர்ற எல்லாருமே அயல் நாட்டு சேர்ந்து வந்தாங்கன்னா தஞ்சாவூருக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. தஞ்சாவூருக்கு வந்தாங்கன்னா பெரிய கோயிலை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டடக்கலையோடு செய்த ஒரு ஆலயம். அதனால் நான் இந்த சாமியை எப்பவும் மதிக்கிறேன். அதனால் நான் இது தஞ்சாவூருக்கு வந்ததால் சாமியை பார்க்கறதுக்காக வந்தேன்.
ஆனால் இப்போ இந்த அரசியல் நீங்கள் வந்து அதிமுக ஒரு பொறுப்பில் இருந்தீங்க. இப்போ அதிமுக கொஞ்சம் முன்ன பின்ன வந்துட்டு இருக்குது. அதை பற்றி உங்களோட கருத்து?
கோயிலில் அரசியல் பேச வேணாம்னு
இல்லை, இங்கே அதை நம்ம
இல்ல இல்ல, அதனாலதான்
நினைக்கிறேன்.
தனியாக தனியாக வந்துட்டோம் ஐயா, தனியாக வந்துட்டோம்ல,
வெளியில வந்து நாங்க கேக்குறோம்.
தனியாக வந்துட்டீங்களா?
நம்ம வெளில வந்துட்டோம்ல, வெளில
இல்லை, அது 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 தலைமை முடிவு பண்ணுவாங்க. தலைமை முடிவு பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் இல்லாமல் சினிமா நல்லா இருக்குது, அதனால் கொஞ்சம் அதை பார்த்துட்ருக்கேன் அந்த வேலையை.
இப்போ அரசியல் நல்லா இருக்கு, சினிமா நல்லா இருக்குங்கிறீங்க.
சார்
ஆனால் அரசியல் இருந்தால் இப்போ விஜய் லேட்டஸ்ட்டாக வந்திருக்காரு, அதை திறந்துட்டு
ஆமாம், ம், ஆமாம், அது வாழ்த்துக்கள் அவருக்கு.
இப்போ
வாழ்த்துக்கள்.
ரெண்டு வார்த்தை எப்படி
வந்து சீமான் வந்து முன்னாடி ரஜினியை பத்தி விமர்சனமா பேசிக்கிட்டு இருந்தாரு.
சரிங்க
தற்போது வந்து நேரடியா போய் சந்திச்சுட்டு அரசியலுக்காண்டி தான் அப்படின்ற மாதிரிலாம் வெளில ஒரு சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
சரிங்க. ஏன் சந்திச்சாருன்னு ரஜினி சாரும், எதுக்கு சந்திக்க போனார்னு சீமான் சார் தான் சொல்லணும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் தான் அதை முடிவு பண்ணணும். அதனால் ஏன் சந்திச்சாருன்னு அவர் சொல்லணும், ஏன் சந்திக்க போனார்னு இவர் சொல்லணும். நிறைய ரூமர்ஸ் இருக்குது. நான் ரெண்டு பேர்கிட்ட பேசின அப்புறம் உண்மையை சொல்கிறேன் உங்ககிட்ட.
சார் இப்ப சீமானை பத்தி பல சர்ச்சைகள்லாம் எழுந்துகிட்டு இருக்கு.
அந்த விஜய் அரசியல்
உங்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் ஒரு நடிகராக எனக்கு தெரியும். வந்து
போதே மாநிலமாக மறந்துட்டு அதை சொல்லுங்க.
சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இல்லை, அது ஏன் சொன்னார்னு அவரை தான் கேட்கணும் நீங்கள்.
இல்ல சார், பல கட்சி தலைவர்கள் எல்லாமே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க,
தமிழ்ல நான் சரி, நான் ஜென்ரலாக சொல்றேன்,
ஆமாம்,
போதை tamilnadu மாறிக்கிட்டு இருக்கு.
அரசியல் இல்லாமல்
நீங்க சொல்லுங்க ஜென்ரலா
லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து இப்போ ஒரு பெரிய இந்திய அளவில் நடக்கிற, உலக அளவில் நடக்கிற ஒரு குற்றங்கள் பெருசாக ஒன்றும் நடக்கலை. பட் இந்த நடக்கிற இங்கே நடக்கிற சம்பவங்களை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இவங்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அவங்கள கேட்டால் இவங்கள சொல்லுவாங்க.
ஒண்ணுண்ணே.
ஸோ அதனால்
இப்போ திரைப்படங்கள்
உங்க தரப்பு சார், உங்க
இல்லை,
திரைப்படங்கள்ல வந்து போதைப் பொருள், தண்ணி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. அப்போ இளைஞர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி சொல்ல வரீங்க?
சத்தியமாக எனக்கு எந்த பழக்கமும் இல்லைங்க. நான் சிகரெட் பிடிச்சது இல்லை, காஃபி டீ கூட குடித்தது கிடையாது.
இல்லை, திரைப்படங்கள்லாம் காமிச்சு அதுதானே வழிகாட்டு.
நான் திரைப்படத்தில் வில்லனாக தான் பண்ணேன். எனக்கு சிகரெட் பிடிச்சாலே டேரக்டர் வந்து வேணாம் சார்ன்றுவாங்க.
இல்ல சார், இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு இருப்பதில் வச்சு தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம்.
இளைஞர்களுக்கு எந்த மாதிரி ஒரு வழிகாட்டியாக சொல்லுங்க?
அது இல்லாமல் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது தீய பழக்கங்களில் தான் அட்வைஸ் மாதிரி ஒரு உலகத்தில் ஒரு கெட்ட விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. தகப்பன் கொடுக்கறதையே வந்து புள்ள ஏற்றுக்க மாட்டான். ஸோ அதனால் வந்து அட்வைஸ் கொடுக்கல, இது என்னோடய விருப்பம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலை கட்டுப்பாடாக வச்சுக்கணும்னா, இப்போ ஹார்ட் அட்டாக்ல நிறைய பேர் இறந்து போனாங்க. அவங்களாம் எந்த பழக்கமும் இல்லாத ஜிம்மில் இறந்து போனாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அதை மெடிக்கல் கவுன்சில் தான் நம்ம சொல்லணும். ஸோ அது இல்லாமல் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சி.
Thank you.
Thank you, ரொம்ப நன்றிங்க.
Thank you sir.
Kodanad கொலை கொள்ளை வழக்கு இன்று திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் பொழுது மாண்பு நீதிபதி அவர்கள் தற்போதைய வழக்கின் விசாரணையை கொடுத்து பெற்றார். புலன் விசாரணையில் நிலுவையில் இருப்பது பற்றியும் இது சம்பந்தமாக அறிக்கை பெற வேண்டியது பற்றியும் எடுத்துக் கூறினோம். அவற்றை கேட்டுக்கொண்ட மாண்பு நீதிபதி அவர்கள் வழக்கை எதிர்வரும் டிசம்பர் 20ஆம் தேதி என்று ஒத்திவைத்திருக்கிறார். அங்கே புலன் விசாரணையில் வந்து அதுவும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுங்கும் பொழுது ஒருத்தரையும் விசாரிக்க வேண்டியது விசாரணை அதிகாரியின் கடமை. அதன்படி அவர் விசாரிச்சுட்டு இருக்கார்.
எடப்பாடி இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஏன் விசாரிக்க கூடாதுன்னு பட் அதுக்கு வந்து போறோமா இல்ல?
விசாரணை முடிஞ்ச முடிவுகள் வந்து அந்த விஷயங்களை வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் தெரிவிப்போம். எப்படி சார்?
எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது?
எடப்பாடி
அந்த டைம்ல வந்து அவர் சிஎம் இருந்தாலும் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்க. பட் இப்போ அவர் சிஎம் இல்லை இல்லையே, ஸோ இப்போ ஏன் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் வந்து
டிஃபென்ஸ் விட்னஸ்.
இங்கே ஒன்றும் அந்த மாதிரி கேட்கலையே சார்.
சிபிசிஐடி அது ஏதோ சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு? எடப்பாடி பழனிசாமி கிட்டே விசாரணை நடத்துறதுக்கான, ஏன்னா சசிகலா கிட்ட பண்ணிருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்டே விசாரணை நடத்துவதற்கான ஏதாவது இது இருக்கு, வாய்ப்பு இருக்கா? சம்மன் கொடுத்து விசாரணைக்கு அழைக்கலாமா இல்லை நீங்களே?
அவரை பற்றி அவரை விசாரிக்க சொல்லி நீங்கள் மனு தாக்கல் பண்ணது, குற்றம் சாட்டப்பட்ட தரப்பில் மனு தாக்கல் பண்ணாங்க. அந்த தாக்கல் பண்ண சமயத்தில் வந்து அது வந்து டிஃபென்ஸ் விட்னஸ்ங்கிற எதிர்த்தரப்பு சாட்சியில் போட்டது. அதாவது இப்போ அரசு தரப்பு சாட்சி, அதுக்கப்புறம் குற்றம் சாட்டப்பட்ட வாக்குமூலம், அப்புறம் எதிர்த்தரப்பு சாட்சி. இதுதான் குற்றவியல் சட்டத்தின் நடைமுறை. இப்போ நம்ம இருக்கிறது வந்து அந்த ஸ்டேஜில் நம்ம கொடுக்க வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து மனு தாக்கல் பண்ணுறார், ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு. ஸோ இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் வந்து யார் யாரை விசாரிக்கலாங்கிறத வந்து முடிவு பண்ணணும். அந்த மனுவில் வந்து எதிர்த்தரப்பு சாட்சியாக அவரை விசாரிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. எங்களோட இது என்னென்னா, நாங்கள் இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை முடிக்கல. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை முடிக்கும் பொழுது நாங்கள் யாரை வேணாலும் இந்த தொடர்புடையதுன்னு வந்து எங்களுக்கு என்னென்ன தகவல் கிடைக்குதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வரிசையாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, யாரை பற்றியும் இவங்க சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து அரசு தரப்பு சாட்சியாக இருக்கலாம், எதிர் தரப்பு சாட்சியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அது முடிவு போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த முடிவு எடுக்க வேண்டாங்கிறத ஏற்கனவே நாங்கள் இந்த நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த நீதிமன்றத்தில் அந்த மனு நிலுவையில் இருக்கும்போதே நாங்கள் சொன்னோம், இவங்க வந்து நாளைக்கு அரசு தரப்பு சாட்சியாக கூட இருக்கலாம், அப்புறம் முடிஞ்ச எதிர் தரப்பு சாட்சியாக கூட இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால் இந்த நேரத்தில் வந்து அதை முடிவு பண்ண முடியாதுங்கிறது நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ விசாரணைக்கு வந்து இன்டர்போல் லெவல்லையும் இருக்குது, லோக்கல் பிஎஸ்என்எல்லையும் இன்னும் அதுக்கு முடிவு வரலை. அதுக்கு முன்னால் எந்த முடிவும் வந்து அவங்க எடுத்து எடுக்கிறதுனால வந்து நீதிமன்றம் இந்த முடிவு எடுக்கலை. அதனால் வந்து விவரங்கள் கேட்டாங்க, அதுக்கு நாங்கள் சரியான முறையில் பதில் சொல்லியிருக்கோம்.
தேவைப்பட்டால் வந்து அவருக்கும் சம்மன் கொடுத்து விசாரணை நடத்தப்படும்.
விசாரணை அதாவது நாங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் கொஞ்சம் கேட்ட பொழுது இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் முழுமையாக விசாரிப்போம், யாரையும் விட்டுறதா இல்லை.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961 9514424545.